Thaiveedu, November 2023. நிறம் மாறும் மரங்களும் உறங்கு நிலை மிருகங்களும். எழுதியவர் குரு அரவிந்தன். வாசிப்பவர் குமணன் தம்பி. இயற்கையின் அதிசயம் பல்வேறு வகையில் வெளிப்படுத்தப்படுகின்றது. கனடாவில் பச்சை பசேலென்றிருந்த மரங்கள் யாவும் நிறம் மாறத் தொடங்கிவிட்டதிலிருந்து பனிக்காலம் வரப்போகிறது என்பதை மரங்கள் உறுதி செய்ய தொடங்கிவிட்டன. இப்படியாக இலைகள் நிறம் மாறும் மாற்றங்கள் இந்த வருடம் மட்டுமல்ல, காலாகாலமாய் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அக்டோபர், நவம்பர் மாதங்களில் பச்சை, மஞ்சள், சிவப்பு, செம்மஞ்சள், மண் நிறம் என்று பலவிதமான நிறங்களில் இந்த மரங்கள் மிக அழகாக காட்சி தருகின்றன. இயற்கை கொடுத்த வரம் என்றே இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்னும் ஒரு மாதத்தில், அதாவது நவம்பர் மாதம் முடிவில், இந்த மரங்களின் இலைகள் எல்லாம் பழுத்து உதிரத் தொடங்கிவிடுமாகையால் எதிர்கொள்ளப் போகும் பனிக்குளிரிலிருந்து மரங்கள் தங்களை பாதுகாக்க தயாராகிவிடும். நவம்பர் மாதத்தின் பிற்பகுதியில் சில நாட்களுக்கு வேகமாக காற்று வீசும். அப்போது உதிராமல் இருக்கும் பழுத்த இலைகளும் உதிர்ந்து கீழே விழுந்துவிடும். அப்படி உதிரும் இலைகளும் மரத்தின் வேர்களை பனிக்குவியல்கள் நேரடியாக தாக்காமல் பாதுகாப்பது மட்டுமல்ல, சுற்றி வர உள்ள புத்தரையும் பாதுகாக்கும். மரங்கள் வளரும் பருவம் முழுவதும் இலைகளுக்கு பச்சை நிறத்தை கொடுக்கும் குளோரோபில்லை உற்பத்தி செய்கின்றது. ஆனால் வானிலை குளிர்ச்சியாகி பகல் நேரம் குறைவதால் அவ்வாறு செய்வதை நிறுத்துகின்றது. அப்போதுதான் மற்ற இரண்டு ரசாயனங்கள் கராட்டினாய்ட்ஸ் மற்றும் அந்தோசியானின் இலைகளுக்கு மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறங்களை தருகிறது. முக்கியமாக காலநிலை மாற்றத்தால் இங்கேயுள்ள மேப்பிள் மரங்களில் வேறு சில மரங்களிலும் இந்த மாற்றங்களை காண முடிகின்றது. இங்கேயுள்ள பைன் மரங்கள் போன்ற சில ஊசி இலை மரங்கள் நிறம் மாறுவதில்லை. குளிர்காலத்தில் இவை முற்றாக இலை உதிர்ப்பதும் இல்லை. அதனால்தான் கிறிஸ்துமஸ் மரங்களாக இவற்றை பாவிக்கிறார்கள். நிறம் மாறும் அழகான மரங்களை அக்டோபர், நவம்பர் மாதங்களில் டொரண்டோவில் உள்ள இயற்கை பூங்காக்களிலும் டொன்வலி பார்க்வே பகுதியிலும் காண முடியும். மார்கழி மாதம் தொடக்கம் பங்குனி மாதம் வரை பனிக்காலமாக இருக்கும். அதனால் அநேகமான மரங்கள் இலைகளை உதிர்த்துவிட்டு வெறுமையாக நிற்கும். பனி கொட்டும் போது பனியின் தாக்கத்திலிருந்து மரங்கள் தங்களை பாதுகாக்கவே இப்படியான நிகழ்வுகள் நடக்கின்றன. முதன் முதலாக பனிப்பூக்கள் விழும்போது மிக அழகாக இருக்கும். அப்போது மரங்கள் எல்லாம் வெள்ளை நிற பூக்கள் பூத்தது போல காட்சி தரும். அதன் பின் பனி கொட்டும் போது உறை நிலைக்கு போனால் மரங்களில் பனி உறைந்து மரங்கள் எல்லாம் வெள்ளை பூசிய கண்ணாடி போல பளபளப்பாக காட்சி தரும். கனடாவில் அநேகமாக மார்கழி, தை, மாசி மாதங்களில் இந்த காட்சியை காண முடியும்.
இக்காலத்தில் மனிதர்கள் குளிரை தாங்கக்கூடிய பனி உடைகள் அணிய வேண்டும். குளிரை தாங்கக்கூடிய குளிர் ஆடைகள் செப்டம்பர் மாதமே அங்காடிகளில் விற்பனைக்கு வந்துவிடும். வீட்டை விட்டு வெளியே செல்லும் போது பனியில் சறுக்கி விழாமல் இருக்க அதற்கேற்ற பாதணிகளும் அணிய வேண்டும். விரல்களை பாதுகாக்க கையுறைகளும் தலையை பாதுகாக்க தொப்பியும் அணிய வேண்டும். முக்கியமாக பனிக்காலத்தில் மனிதர்களின் உள்ளங்காலாலும் உச்சந்தலையாலும் தான் பனிக்குளிர் உள்வாங்கப்பட்டு அதிகம் பாதிக்கப்படுகிறார்கள். இங்கே பிறந்த சில வளரிளம் பிள்ளைகள் தொப்பி அணியாமலே பனிக்குளிரில் செல்வதை அவதானித்து ஆச்சரியப்பட்டிருக்கின்றேன். பனிக்குளிர் தொடங்கியதும் இங்குள்ள வீடுகள், பணியகங்கள் எல்லாம் மனிதர் வாழ்வதற்கு ஏற்ற மாதிரி சூடாக்கப்படும். வண்டிகளிலும் சூடாக்கும் வசதிகள் உண்டு. பனிக்காலத்தில் மரங்கள் உறங்கு நிலைக்கு போவது போல சில மிருகங்களும் பறவைகளும் இங்கே தங்களுக்கு பாதுகாப்பான இடங்களை தெரிந்தெடுத்து அந்த இடங்களில் உறங்கு நிலைக்கு போகின்றன. சிறிய குகைகளில், மரப்பொந்துகளில் அல்லது நிலத்தில் குழி தோண்டி அதற்குள் குளிர்காலத்தை கழிக்கின்றன. குளிர்காலத்தில் உணவு பற்றாக்குறையாக இருப்பதால் சில மிருகங்கள் குளிர்காலத்தில் உயிர் வாழ்வதற்காகவும் தமது ஆற்றலை சேமித்து வைப்பதற்காகவும் உறங்கு நிலைக்கு போகின்றன. பனிக்காலத்தில் முக்கியமாக கருங்கரடிகள், கிறிஸ்லி கரடிகள், கிரவுண்ட் ஹாக், ஹெட்ஜ்ஹாக், ஆமைகள், மரத்தவளைகள், பாம்புகள், ஸ்கங்க், வெள்ளெலிகள், அணில்கள், வௌவால்கள், தேனீக்கள், நத்தைகள், லிமூர், இதைவிட பூர்வில்ஸ் என்ற சிறிய பறவைகள் போன்றவை உறங்கு நிலைக்கு போகின்றன. சுமார் 5 மாதங்களுக்கு நவம்பர் மாதம் தொடக்கம் மார்ச் மாதம் வரை இந்த மிருகங்கள் பறவைகளின் உறங்கு நிலை நீடிக்கின்றது. உறங்கு நிலை காலத்தில் அவற்றின் உடற்சூடு குறைகின்றது. அவை மூச்சு விடும் அளவும் குறைகின்றது மற்றும் வளர்சிதை மாற்ற விகிதம் குறைகின்றது. இக்காலத்தில் உடம்பின் தேவைக்காக சேகரிக்கப்பட்ட கொழுப்பில் 1/4 பங்கு அவை உயிர் வாழ்வதற்காக பாவிக்கப்படுகின்றது. கோலா கரடிகள் பனிப்பிரதேசத்தில் வாழ்ந்து பழக்கப்பட்டதால் அவை முழு நேர உறங்கு நிலைக்கு போவதில்லை. தூர தேசங்களுக்கு பறந்து செல்லக்கூடிய பறவைகள் குளிர்காலத்தை தவிர்ப்பதற்காக பறந்து சென்று விடுகின்றன. பனிக்காலத்தில் குளங்கள், குட்டைகள் உறைந்து விடுவதாலும் தரைகள் பனியால் மூடியிருப்பதாலும் உணவு தட்டுப்பாட்டை தவிர்ப்பதற்காக இவை இடம் மாறுகின்றன. குளிர்காலம் முடிந்ததும் மீண்டும் திரும்பி வந்து விடுகின்றன. குறிப்பாக கனடா வாத்துக்கள் பனிக்காலம் தொடங்கும் போது தெற்கே அமெரிக்கா அல்லது அதையும் கடந்து மெக்சிகோ வரை பறந்து செல்கின்றன. குளிர் தொடங்கியதும் வடக்கிலிருந்து காற்று வீசும் சரியான நேரம் பார்த்து ஈட்டி முனை வடிவில் கூட்டமாக பறந்து செல்கின்றன. இப்படி பறந்து செல்வதற்கு அறிவியல் காரணங்களும் உண்டு. மணித்தியாலத்திற்கு சுமார் 30 மைல் வேகத்தில் பறந்து தெற்கு நோக்கி சுமார் 2000 மைல்கள் வரை செல்கின்றன. கோடை காலத்தில் மீண்டும் இங்கு வந்து விடுகின்றன.
இதே போலத்தான் கடல்வாழ் உயிரினங்கள் சிலவும் பனிக்குளிர் இல்லாத கடற்பகுதியை நோக்கி சென்று விடுகின்றன அல்லது ஆழ்கடலுக்கு சென்று விடுகின்றன. கனடா பருவ காலங்கள் பற்றி நான் எழுதிய சிறுவர் பாடல் ஒன்றையும் இங்கே நினைவூட்டுகின்றேன். இதன் மூலம் மாணவர்கள் இங்குள்ள பருவ காலங்களை பற்றி ஓரளவு அறிந்து கொள்ள முடியும். சித்திரை வைகாசி ஆனி இலை துளிர் காலம், உறங்கும் மரங்கள் யாவும் மெல்லத் துளிர்க்கும். ஆடி ஆவணி புரட்டாதி கோடை வெயிற்காலம், செடிகள் கொடிகள் யாவும் பூத்து குலுங்கும். ஐப்பசி கார்த்திகை மார்கழி அது இலையுதிர் காலம், இலைகள் மஞ்சள் நிறமாகும் மெல்ல உதிர்ந்து விழுந்து சருகாகும். தை மாசி பங்குனி கடும் பனிக்குளிர் காலம், மரங்கள் கிளைகள் யாவும் வெண்பனியில் போர்வை போர்க்கும். ஆதி மனிதரிடம் இப்போது உள்ளது போல தொழில்நுட்ப வசதிகள் அப்போது இருக்கவில்லை. எனவே இயற்கையை வைத்துத்தான் அவர்கள் எல்லாவற்றையும் கணித்தார்கள். மரங்கள் இலை உதிர்ப்பதையும் இலை துளிர்ப்பதையும் பறவைகள் மிருகங்கள் கடல்வாழ் உயிரினங்கள் இடம் மாறுவதையும் வைத்து காலத்தை ஓரளவு கணித்தார்கள். சூரியன் சந்திரன் நட்சத்திரங்களை வைத்து நேரத்தையும் திசைகளையும் அறிந்தார்கள். தமிழர்கள் தை மாதத்தில் தைப்பொங்கலை கொண்டாடுவது போல உலகின் பல இனங்களும் இயற்கையை வெவ்வேறு வழிகளில் கொண்டாடுகின்றார்கள். இப்பொழுதும் வட அமெரிக்காவில் குளிர்காலம் தொடங்குவதையும் முடிவதையும் கிரவுண்ட் ஹோக் என்ற ஒரு பாரம்பரிய நிகழ்வாக சிலர் கொண்டாடுகின்றார்கள். கிரவுண்ட் ஹோக் என்ற சிறிய மிருகம் உறங்கு நிலைக்கு செல்வதையும் அதன் பின் உறங்கு நிலையிலிருந்து வெளியே வருவதையும் வைத்து பனிக்காலத்தை கணிக்கின்றார்கள். பெரியதொரு பாரம்பரிய விழாவாக இந்த தினம் இப்பொழுதும் பென்சில்வேனியா மாகாணத்தில் கொண்டாடப்படுகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது.